தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவின் சார்பாக இன்று கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு குழு தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது. இந்த குழுவினுடைய நோக்கம் தமிழக சட்டப்பேரவையில் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள் பேரவையில் அறிவிக்கப்படுகின்ற மக்களுக்கான நலத்திட்டங்கள், மக்களுக்கான பல்வேறு மேம்பாட்டு பணிகளை குறித்து அறிவிப்பதை சம்பந்தப்பட்ட துறை அலுவல் பெருமக்கள் எந்த அளவுக்கு அரசு அறிவித்த நலத்திட்டங்களை, அறிவிப்புகளை சட்டமன்றத்தில் மாண்புமிகு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் எழுப்புகின்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற போதும் கேள்வி நேரத்தின் போதும் பதிலளித்து கொடுக்கின்ற உறுதிமொழிகளை நிறைவேற்றுவதை குறித்து ஆய்வு செய்வதற்காக தமிழ்நாடு சட்டப்பேரவையின் செயலாளர் மற்றும் இணை செயலாளர், துணை செயலாளர் உள்ளிட்ட அலுவல் பெருமக்களோடு இன்றைக்கு ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இந்த ஆய்வு பயணத்தை நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் முன்னிலையேற்று இன்றைக்கு குழு காலை ஒன்று கூடி இந்த மாவட்டத்தில் எது எதெல்லாம் நேரடி கள ஆய்வுக்கு செல்ல வேண்டும் என்பதை மாவட்ட ஆட்சித்தலைவர், மாநகராட்சி கமிஷனர் மற்றும் டிஆர்ஓ, அடிஷனல் கலெக்டர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளோடு திட்டமிட்டு இங்கு செம்மொழி பூங்கா அமைப்பதை குறித்த உறுதிமொழி, இங்கு செம்மொழி மாநாடு நடைபெறுவதையொட்டி மாண்புமிகு மறைந்த தமிழ்நாடு முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் அறிவித்திருந்த இந்த பூங்கா பணி தற்போது தொடங்கப்பட்டிருப்பதை குறித்து குழு நேரடியாக கள ஆய்வு செய்ய வந்தது. மேற்படி குழு முன் ஆஜராகி மாநகராட்சி ஆணையர் அவர்களும் தலைமை பொறியாளர் அவர்களும் இந்த பணி நடைபெறுவதை குறித்து வரைபடங்களோடு குழுவுக்கு விளக்கு அளித்திருக்கிறார்கள், விளக்கம் அளித்திருக்கிறார்கள். நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கரில் இது அமைக்கப்பட ஒரு திட்டமிட்டிருக்கிறது. தற்போது சிறைச்சாலை இருக்கின்ற காரணத்தினால் மேலும் சிறைச்சாலைக்கான இடத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வேறு இடத்தில் பார்த்து அதை மாற்றம் செய்த பிறகு முழுவதுமான நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர் இந்த பணிகளுக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. அதுவரையில் தற்போது நாற்பத்தஞ்சு ஏக்கர் நிலப்பரப்பில் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தற்போது இங்கு நடைபெற்று வருகின்ற பணியை குழு நேரடியாக ஆய்வு செய்கிறது. அதாவது மாண்புமிகு முதலமைச்சர்கள், அமைச்சர் பெருமக்கள் அல்லது அரசனுடைய அறிவிப்புகள், திட்டங்கள் இது அறிவித்தவாறு அந்த பணிகள் நடைபெறுகிறதா என்பதை ஆய்வு செய்து அந்த பணி முடிக்கப்பட்டு மக்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டதா என்பதை இந்த குழு ஆய்வு செய்து உறுதி செய்வதுதான் இந்த குழுவின் வேலை. அந்த அடிப்படையில் இந்த பணி தற்போது முதல் கட்டமாக நாற்பத்தஞ்சு ஏக்கர் பரப்பளவில் நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாயில் நடந்து வருகிறது. இதில் தற்போது முப்பத்தி அஞ்சிலிருந்து நாற்பது சதவீத பணிகள் நடைபெற்று வருவதாக நம்முடைய கோயம்புத்தூர் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களும் தலைமை பொறியாளர் அவர்களும் தெரிவிக்கிறார்கள். மேற்படி குழு இந்த பணியினுடைய உறுதித்தன்மை, பணி நடைபெறுவதை குறித்து கள ஆய்வு செய்திருக்கிறது. மேலும் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இங்கு அடுத்தடுத்த சில கள ஆய்வுகளை குழு ஆய்வு செய்ய இருக்கிறது. இந்த நோக்கத்திற்காகத்தான் தமிழ்நாடு அரசின் உறுதிமொழி குழு இன்று கோவை மாநகரத்திற்கு வருகை தந்திருக்கிறது என்பதை எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் மற்றும் சமூக வலைதள நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.